மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரியும் மனசாட்சி உள்ள அத்தனை பேரையும் நொறுங்க வைக்கிற மாதிரியும் ஒரு நிகழ்வு வந்து சென்ற ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்றது. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தா, திருப்புவனத்தில் உள்ள மடப்புரம் காளியம்மன் கோவிலில் காவலாளியாக வேலை பார்த்துட்டு இருந்த அஜித்குமார் அப்படின்ற அந்த ஏழை எளிய அந்த பையன் நகை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா நிகிதா அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் கொடுத்த வழக்கில் அவங்கள பிடிச்சி கொண்டு போய் காவலர்கள் கண்மூடித்தனமாக அடித்ததில் அந்த பையன் இறந்துடுறாப்புல. அந்த வழக்கின் விசாரணை இன்றைக்கி வந்தது. அந்த விசாரணையில் ஒரு சிபிஐ வந்து ஒரு முக்கியமான தரவுகளை வந்து சொல்லியிருக்குது. அது எப்படி என்ன விசாரணை பண்ணது, அது என்ன வந்து நடந்தது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து முக்கியமான செய்தியாக இருக்குது. இதை பேசாமல் வேறு எதை பேசியும் வீணானதுங்கிறதுனால தான் நம்ம இதை பேசுகிறோம். அது வந்து விரிவாகவே பார்ப்போம். இப்போ சென்ற ஆண்டு ஜூன் மாதம் அவங்க ஒரு அம்மாவும் ஒரு பெண்ணும் வாகனத்தில் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. காளியம்மன் கோயிலுக்கு, மடப்புரத்தில் உள்ள அந்த கோயிலுக்கு போகிறாங்க. போய் அந்த அம்மாவுக்கு வந்து இறங்கி நடக்க முடியாதுன்ற ஒரு சூழல். அதுபோல் சமயங்களில் எப்போதுமே வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ஏழைகளுக்கு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த டிப்ஸை வாங்கி பிழைக்கிறது இது போல் தான் வந்து அவங்களுக்கு வழி இருக்கும். அவங்களுக்கு வந்து பெரிய லஞ்சம் வாங்குறதுக்கோ இல்லை பெரிய ஊழல் செய்கிறதுக்கோ வழி இருக்காது. இதை வந்து நம்ம பல இடங்களில் நம்ம பார்த்துருப்போம். அதே போல் தான் இந்த கோயில்லையும் வந்து அந்த செக்யூரிட்டி வேலை பார்க்குற வெறும் 10,000 ரூபா சம்பளங்கிறாங்க. 10,000 ரூபா சம்பளம் பார்த்துக்கு அந்த செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருந்த அஜித்குமார் அங்கே வந்து இவங்களோட வாகனத்துக்கிட்ட நிற்கிறாரு. உடனே இந்த நிகிதா அப்படிங்கிற அந்த பேராசிரியர், அந்த மிகப்பெரிய ஒரு நல்லவங்க இருக்கிறாங்கல்ல, அந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, இவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த வாகனத்தை வந்து நீங்கள் பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பார்க் பண்ணிட்டு வந்த கையோட இவங்களுக்குள்ளே வந்து ஒரு எனக்கு இவ்வளோ காசு கொடு அப்படின்னு சொல்லி வந்து அவர் ஏதோ கேட்டிருக்கிறாரு. அந்த கேட்டதில் வந்து இவங்களுக்குள்ளே வந்து நான் யார் தெரியுமா, எப்போவுமே இந்த அகம்பாவம் இருக்கும்ல, அந்த அகம்பாவம் வந்து எத்தனை பேர் அழிக்குது பாருங்கள். நான் யார் தெரியும்ல, எனக்கு எங்கெங்கெல்லாம் பழக்கம் இருக்குது தெரியும்ல, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி இவங்க அகம்பாவத்தால் பேசி, எப்போதுமே வந்து சாதாரணமாக ஒரு புழுவாகவே இருந்தாலும் கூட அதோட தன்மானத்தை வந்து டச் பண்ணோம்னா அந்த புழுவுக்கே பிடிக்காது. அந்த பையன் பொழைக்கணும், நியாயமாக வந்து பொழைக்கணும், உழைக்கணும், நம்ம குடும்பத்தை வந்து காப்பாற்றணும்னு இருக்க பையனுக்கு எப்படி இருக்கும்? அவன் எதிர்த்து ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாப்புல. பேசணுன்னே இவங்களுக்கு வந்து இந்த ஈகோ கிளாஸ் ஆகிடுச்சு. ஆஹா, இந்த தன்முனைப்பு எப்படி இவன் வந்து நம்மள்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற தன்முனைப்பில் என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வந்து யாரோ ஒரு அதிகாரி, இன்னை வரைக்கும் அந்த அதிகாரி தான் வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஆளாக இருக்கிறாரு. ஆனால் எதுக்குன்னு தெரில, எவ்வளோ முக்கியமான ஆளுன்னு தெரில, இல்லை அப்படி அந்த அதிகாரி என்ன செய்தாருன்னு தெரில, இன்னை வரைக்கும் அந்த அதிகாரியோட பேர் வெளியில் வரவே இல்லை, இன்னை வரைக்கும் வரல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
அந்த அதிகாரிகிட்ட வந்து ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்களாம். சொன்ன கையோட வந்து காவலர்கள் வந்து இந்த பையனை, அஜித்குமாருங்கிற பையனை வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன செய்கிறாங்க, காவலர்கள்ட்ட புகார் கொடுக்கும்போது என்ன கொடுக்குறாங்க, நம்மளோட அம்மாவுக்கு வந்து நீ காலையில் வந்து மருத்துவ சிகிச்சைக்காக நாங்கள் போயிருந்தோம், அங்கே போய் இந்த ஸ்கேன்லாம் எடுக்க வேண்டிய நேரத்தில் அவங்களோட நகைகளை வந்து கலட்டி காரில் வந்து நாங்கள் வச்சுருந்தோம். இந்த பையன் போய் காரை கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்த கையோடு தான் அந்த நகையை காணோம், அந்த நகையை திருடினது இந்த பையன்தான் அப்படின்னு சொல்லி வாய்மொழி வழியாக தான் புகார் கொடுத்துருக்காங்கங்கிறாங்க. அந்த வாய்வழி புகாரை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து அந்த அளவு தான் காவலர்கள் வந்து ரொம்ப வேலையில்லாமல் அப்படி தான் இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் ஒவ்வொரு மனிதனும் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டிருப்பான். இப்போ என்னோடய வாகனம், இருசக்கர வாகனம் காணாம போச்சு, அதை கண்டுபிடிக்கல, நம்ம இன்சூரன்ஸ் கொடுத்தா நம்ம வந்து எடுத்தோம். இப்போ நம்ம சில புகார்கள் கொடுக்குறோம்னா கூட அதில் கூட அவங்க வந்து சில இடங்கள்லாம் நிறைய இடங்கள்ல வந்து காம்ப்ரமைஸ் தான் பேசு சார், எங்களுக்காக விடுங்க சார் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்களே தவிர அது நியாயமே நம்ம பக்கத்தில் இருந்தாலும் கூட சரி நாளைக்கு அவங்களுக்கு ஒரு இதாக ஆகட்டுமே அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்டு வந்திருக்கோம். என்னோட இதில் நான் வந்து நேரடியாக சம்மந்தப்பட்டதில் நிறையா இருக்குது. அப்போ இது போல் இருக்க சமயத்தில் இத்தனை காவலர்கள் நேராக வந்து இந்த பையனை கொண்டு போய் வச்சு விசாரணை எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அடித்து ஒரு லாக்அப் டெத்து அப்படின்னு நம்ம சொல்கிறதோட லாக்அப் மர்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிற அளவுக்கு வந்து அடித்தே கொன்னுடுறாங்க. அந்த கொன்னதுக்கு அப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து இந்த பையனை மட்டும் இல்லாமல் இவங்க தம்பி தான் நினைக்கிறேன், அந்த தம்பியும் சேர்த்து தான் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் வந்து அடித்து கொன்னுடுறாங்க. அந்த அடித்ததில் வந்து இந்த பையன் வந்து இறந்துடுறாப்புல. இறந்த கையோட என்ன ஆகிடுது, அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து அரசு வந்து நிதி உதவியெல்லாம் தாரேன் அப்போல்லாம் போய் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, என்னென்னமோ நடக்குது. ஆனால் எது நடந்தாலும் இந்த இவங்களுக்காக வந்து இந்த பையனை வந்து அடித்தாங்கல்ல, அந்த குடும்பம்னு இருக்குல்ல, அந்த காவலர்கள் குடும்பம் மொத்தம் வந்து 10 குடும்பம் வந்து அதில் வந்து பாதிக்கப்படுது. அவங்க காவலர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து நடந்திருக்கக்கூடாதுங்கிறது ஒன்று. ஆனால் அடிக்கிற அளவுக்கு வந்து காவலர்களுக்கு எப்பவுமே வந்து குற்றத்தை தடுக்கிறதுக்கு தான் வந்து நம்ம கொடுத்துருக்காங்களே தவிர அவர்களை வந்து இந்த அளவு அடிக்கணுன்ற அவசியம் இல்லை. யார் தான் சொல்லட்டுமே, நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான், நமக்கு மேலே உள்ளவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒபை ஆர்டர்னு சொல்லி போட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து படுறது யாராக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இதெல்லாம் ஈடுபடுறாங்களா அப்படின்னு பார்த்தா ஈடுபட மாட்டாங்க. எப்போ நான் சொன்னேன் நீ அதுக்குன்னு இதை செஞ்சிருவியா அப்படின்னு போயிடுவாங்க. அது போல தான் இந்த 10 குடும்பத்தையும் வந்து அந்த அதிகாரி இருக்கார்ல, அந்த அதிகாரி வந்து விட்டுட்டார் போல். இப்போ என்ன ஆகிடுது, ஒரு அப்பாவி பையன் அந்த சமயங்களில் வந்து நீங்கள் வந்து விசாரணையை மிகப்பெரிய ஒரு டைம் எடுத்து கூட நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம், இல்லை வந்து அதை எப்படி விசாரிக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து விசாரிச்சிருக்கலாம். பல நல்ல அதிகாரிகள், நல்ல காவல்துறை அதிகாரிகள் இதே இடத்துல இருக்கிறாங்க. அந்த பல்ஸ் பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, இது இவன் சொல்கிறது உண்மையா, இவன் சொல்கிறது பொய்யா அப்படின்னு. ஆனால் அந்த பெண்மணி கொடுத்த புகார் மேற்கொண்டு வந்து பொய்தான புகார் தான் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் விசாரணைங்கிறதுல பண்ணதில் என்ன ஆகி போயிடுது, அந்த பையனோட குடும்பம் நடுத்தருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு நிலைமைக்கு ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து திமுக அரசுக்கு கெட்ட பேர் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்திங்கன்னா அந்த அம்மாவை வந்து இன்னைய வரைக்கும், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க வரைக்குமே அந்த அம்மாவை வந்து அந்த நிகிதா அப்படின்ற அந்த பெண்ணை வந்து இது வரைக்கும் வந்து கைது பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை எது தடுக்குதுன்னு தெரியல. அப்போ இதை நம்ம பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தா, ஒரு நியாயமாக வந்து இப்போ எனக்கெல்லாம் வந்து ஒரு நான் ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன், அவன் கொடுத்த செக்கை கொண்டு போய் நம்ம வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறோம், அது வந்து 2 ஆண்டுகளுக்கு மேலே ஓடுது. இது போல் வந்து பல விஷயங்கள் வந்து நேரடியாக நம்ம வந்து பார்க்குறோம், ஒவ்வொரு மனுஷனும் பார்க்குறோம். ஆனால் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எல்லைக்கோட்டை வந்து தாண்டின மாதிரி லைட்டாக இருந்ததை லைட்டாக அப்படி தாண்டிட்டோம்னா அது மிகப்பெரிய ஒரு இதாக பண்ணுவாங்க. அதே சமயங்களில் ஒரு பத்திரிகையாளர்களை வந்து கையை ஓங்கி அடித்தா கூட அவங்க கண்டுக்காமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் நல்லதா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எவ்வளோ பெரிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே என்னோடய உறவுகளை வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் பார்க்குறேன். அவங்க பின்னாடி வந்து நம்ம இன்றைக்கி இருக்கிற அதிகாரம் நாளைக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வந்து இருக்காது. அதுபோல் சமயங்கள் இன்றைக்கி வந்து நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்தோன்னா அந்த நீதிமன்றங்கள் வந்து கேட்குறாங்க, அங்கே மாண்புமிகு நீதியரசர் ஸ்ரீமதி அப்படின்ற நீதிபதி வந்து கேட்குறாங்க, சரி சிபிஐயில் வந்து இந்த வழக்கை பற்றி விசாரிச்சிருப்பீங்கள்ல, அந்த விசாரணையோட அறிக்கையை வந்து மனுவை வந்து தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது சிபிஐ வந்து வழக்கு இது வரைக்கும் என்ன விசாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து மனுவை தாக்கல் செய்கிறாங்க. அதில் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த வழக்கில் இந்த நகை திருடப்பட்டதாக கொடுக்கப்பட்ட நிகிதாவால் கொடுக்கப்பட்ட அந்த புகார் வந்து பொய்யானது அப்படின்னு ஒன்று அவங்க வந்து நீதியரசரே ஒரு அப்பாவியை வந்து ஒரு இதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒரு அப்பாவியை வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து இன்றைக்கி இவங்க ஜாமீன் கேட்டிருக்காங்க பாருங்கள், அந்த ஜாமீன் வந்து கொடுக்காம நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நிப்பாட்டி வச்சு அவங்க சொன்ன வார்த்தைன்னு சொல்கிறாங்க, காவலர்களுக்கு காவல்துறைக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வந்து அந்த நீதிபதி சொன்னதாக சொல்கிறாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது இதில் எத்தனை குடும்பம் இந்த ஒரு பொம்பளையை வந்து அன்னைக்கே வந்து இந்த பொம்பளை நீ கொடுத்த வழக்கு வந்து நீ கொடுத்த புகார் வந்து சரியான புகாரே இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தாலோ, இல்லை ஒரு வகையில் வந்து ஒரு வழக்காகவே போட்டு கூட அந்த பையனை நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருந்தாலோ இன்றைக்கி ஒரு உயிரே போயிருக்காது. ஒவ்வொரு உயிரும் உன்னதமான உயிர். அவன் வந்து உண்மையிலேயே வந்து பிழைக்கணும், எப்படியாவது நம்ம பிழைச்சா போதும் அப்படின்றவனாக இருந்திருந்தால் அவன் ஒரு மணல் குவாரியோ கல் குவாரியோ வச்சு நடத்திருக்கலாம். இல்லை வந்து ஏதோ ஒரு சாராயத்தை வந்து வண்டியில் வச்சு விற்கிறாங்கல்ல அது போல் வச்சு விற்றுருக்கலாம். எவ்வளோ சமூகத்துக்கு வந்து சம்மந்தமே இல்லாத எவ்வளோ வேலை பார்த்துருக்கலாம். ஆனால் அவன் உழைக்கணும்னு வந்து நின்று இருக்கிறான். ஆனால் அவர்களெல்லாம் விடுற இந்த அரசும் இந்த சட்டமும் சட்டத்தில் எத்தனை ஓட்டை இருக்குன்னு பார்க்குற இந்த சமூகமும் உழைக்கணும்னு வந்து இந்த இடத்துல நின்று தான் அம்மாவை காப்பாற்றணும், தான் தம்பியை காப்பாற்றணும், தான் குடும்பத்தில் வந்து கௌரவமாக இருக்கணும்னு நினச்ச அஜித்குமார் அப்படின்ற அந்த பையனை வந்து கொன்னது வந்து எந்த வகையிலையும் நியாயமானது கிடையாது. இந்த ஆட்சியில் இந்த கடந்த 5 ஆண்டுகளில் எத்தனை வந்து லாக்அப் டெத்துன்னு அவங்க சொல்கிறாங்க. லாக்அப் டெத் எத்தனை நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 டெத்து போல் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து நம்ம எது மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இல்லை இன்னொன்று கேட்க வேண்டியதாக இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஜித்குமாரை இந்த அளவு வந்து விசாரணைங்கிற பேரில் ஒரு டார்ச்சர் பண்ணி கொலை செய்கிற அளவுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்த அந்த சார் யார்? அதே போல் இந்த நிகிதா அப்படிங்கிற இந்த பெண்மணியை இன்னை வரைக்கும் கைது பண்ணாததுக்கான காரணம் என்ன, ஏன் கைது பண்ணலை அப்படிங்கிறத நம்மளும் கேட்குறோம், நீதிமன்றமும் விரைவில் கேட்கும், மக்கள் மன்றமும் விரைவில் கேட்குங்கிற நம்ம நம்புகிறோம். இங்கே எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு சாட்சின்னு ஒன்று இருக்குது, இயற்கையும் இறைவனும். இதுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம சந்ததி வந்து அடுத்தடுத்த வாழ்க்கையை வந்து அவங்க வந்து நல்லபடியாக கொண்டு போவாங்க. நம்ம பணங்காசு சேர்த்து வச்சுருக்கோமா அது வந்து காப்பாற்றிருமா அப்படின்னு பார்த்தா பணங்காசோட நம்ம செய்கிற புண்ணியங்கள் தான் காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் ஆண்டாண்டு காலமாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. அதை மீறாமல் நம்ம வந்து நடந்துக்கணும். எப்போவுமே இந்த அகம்பாவம் பிடிச்ச அந்த பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அது யாருக்கு பிடிச்சாலும் சரி, யானைக்கு பிடிச்சாலும் சரி, பெண்ணுக்கு பிடிச்சாலும் சரி, ஆணுக்கு பிடிச்சாலும் சரி, அகம்பாவம்னு ஒன்று எந்திரிச்சிருச்சுன்னா அது எத்தனை பேர் அழிக்குது பாருங்கள். இது எத்தனை குடும்பத்தை இப்போ வந்து காலி பண்ணியிருக்குது, எத்தனை பேர் வந்து கொலை வழக்கில் தூக்கி போட்டிருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பார்க்குற நம்ம சரியான ஒரு கேள்வி எழுப்புவோம், ஏன் நிகிதாவை இன்னி வரைக்கும் கைது பண்ணலை, யார் அந்த சார்? நன்றி, வணக்கம்.